அனைவருக்கும் காலை வணக்கம் நண்பர்களே. உங்கள் நண்பன் நைன் ஃபோர் சிக்ஸ் எயிட். இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா மருவத்தூர் வந்தாச்சுங்க. மருவத்தூரில் வந்து இப்போ கூட வந்த நண்பர்களை வந்து அங்கே கோயில் முன்னாடி போய் இறக்கி விட்டு நான் மறுபடியும் அங்கே ரூம் போட்டிருக்க இடத்துக்கு போயிட்டுருக்கேன். இதுக்கு முன்னாடி பதிவில் காமிச்சிருப்பேன் ரூமு. ஸோ அங்கே தான் போயிட்டு நான் ரெஸ்ட் எடுக்கலான்னு போயிட்டுருக்கேன். அவங்க எல்லாம் முடிச்சுட்டு ஆட்டோ பிடிச்சி வரதா சொல்லியிருக்காங்க. வாங்க நண்பர்களை போயிட்டு பார்ப்போம். வாங்க காட்டுறோம், உங்களுக்கு வெளியே காட்டுவாங்க. வண்டி தாங்க எவ்வளோ நிற்கிது பார்த்தீங்களாங்க வண்டி. இன்னும் இதை விட அதிகமாக வந்து வெளியில் இருக்குது. இந்த இடத்துல இது நிற்கிது, இதை விட அதிகமாக வெளியில் நிற்கிது. இது இது ரூட்டு, இந்த ரோடு மெயின் ரோடு வந்து திருச்சி கன்னியாகுமரியிலேருந்து சென்னை போகிற ரோடுங்க இது. ஆமாம், பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ரோடு என்ன கூட்டமாக இருக்குன்னு. கோயில் காட்ட போகிற பாருங்க இப்போது. இதுதாங்க கோயிலோட இது என்ட்ரன்ஸ். இதுதாங்க முன்வாயில். போலீஸுக்கும் வண்டி நிப்பாட்ட விட மாட்டேறாங்க. அதை தான் பார்த்துட்ருக்கோம் இப்போது.
பின்னாடி எல்லாம் போடலாம்.
பார்த்தீங்கன்னா அந்த வண்டி இங்கே சூளத்தை நிப்பாட்டி நம்மளும் ஒரு கும்பிடு போட்டு போயிடுவோம். ஆமாம் நண்பர்களே, டிராஃபிக் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ கொஞ்சம் வண்டி நிப்பாட்டவும் முடியல. இதுதாங்க தெரியுதுங்களா மூலஸ்தானம். வண்டி ஓட்டிகிட்டே எடுக்கிறேங்க, அதனால் முடிய மாட்டேங்குது. இது நுழைவாயில். மக்கள்லாம் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க பாருங்கள். ஓம் சக்தி. இங்கே பாருங்கள் எவ்வளோ வண்டி நின்று பாருங்கள். ஆமாங்க, நம்ம கோயில் விட்டு வெளியில் வந்துட்டுங்க. இப்போ நம்ம ரூம் கிட்ட போகிறதுக்காக போயிட்டுருக்கோம். கூட்டம் சரியான கூட்டமாக இருக்குது. இதுதாங்க மருவத்தூர்லேருந்து வந்தவாசி போயிட்டு அப்படியே வெளில போகிற ரூட்டுங்க அது. அந்த வழியில் தான் போயிட்டுருக்கோம். நம்ம நம்ம போட்டு ரூமை வந்து பார்த்திங்கன்னா அங்கே தான் இருக்குது. ரூம் இல்லை, அது கல்யாண மண்டபம். கல்யாண மண்டபத்தில் இருக்கிற ரூம் கொடுத்துருக்காங்க இவங்களுக்கு. ஸோ அதை தான் வச்சு பயன்படுத்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், எல்லாம் அங்கே வந்த வண்டிக்கு தாங்க இதெல்லாம்.
இந்த டிவிஎஸ்ல எவ்வளோ கூடத்தை கட்டிட்டு போகிறாரு பார்த்தீங்களா? தெரியுதுங்களா? பாருங்கள் எவ்வளோ வண்டிக்கு பாருங்க இங்கே. பாருங்கள், உள்ளார பார்க்கிங் போக மீதி வண்டிங்க இங்கே நிற்கிது. இன்னும் ஊரை விட்டு வெளியில் தள்ளி நிற்கிறாங்க. ஆமாம் நண்பர்களே, பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ வண்டி இருக்குது பாருங்க இங்கே. நம்ம அப்பயே போகும்போது இந்த வழியில் தாங்க உள்ளே போனோம். இந்த என்ட்ரன்ஸ் தான் உள்ளே போயிட்டு நம்ம அப்படி மெயின் ரோடு வந்து சுற்றிக்கிட்டு வந்துருக்கோம். போனோம் நம்ம. இல்லை, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உள்ளே போய் மாலை செலுத்திட்டு வெளியே வந்தவங்க கூட்டம். அந்த கூட்டத்தை தான் பார்க்குறோம் நம்ம இப்போது. நம்ம கிட்டத்தட்ட வந்து கோயிலை விட்டு வெளியில் வந்தாச்சுங்க. வந்தாச்சு, ரோட்டில் போயிட்டுருக்கோம். அதே அதே மாதிரி நம்ம பஸ்ஸில் வரக்கூடிய மக்கள், ஓம் சக்தி சக்திமார்கள் யாராக இருந்தாலும் இங்கே வரவங்க, ஓம் சக்தி வரவங்க கண்டிப்பாக அங்கே இந்த மண்டபத்தில் வந்து இடம் இருக்குது. நல்ல ரொம்ப இடம் இருக்குது. நல்ல ரொம்ப நமக்கு தேவைப்பட்டாலும் இடம் இருக்குது, வந்து தங்கிட்டு போகலாங்க. நல்லா க்ளீனாக இருக்குது, நல்லா சுத்தமாக இருக்குது. ஆமாம் நண்பர்களே, எந்தெந்த பேரை வச்சு யாரோ வரவங்க இந்த இடத்துல வந்து தங்கிட்டு, இங்கேருந்து ஒரு பக்கம் தான், மேக்ஸிமம் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தான் வரும்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே தான் இருக்கும் நம்ம கோயில். ஸோ அது இந்த இடத்த நீங்கள் பயன்படுத்திக்கலாம். வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகிறவங்க குளிக்கிறதுக்கு எல்லா வசதியும் உண்டு. ஆமாம் நண்பர்களே, நல்லா பெரியசாகவும் இருக்குது மண்டபம் இது. ஆமாம், பார்த்தா தெரியும் உங்களுக்கு. யாராவது வரவங்க இந்த இடத்த பயன்படுத்திட்டு போகலாம். ஓகே நண்பர்களே, நம்ம பதிவு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி போயிட்டு நம்ம கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம். Okay, bye.
ஓகே நண்பர்களே, இதுதான் ஹாலு. இந்த ஹாலில் வந்து சுமார் ஒரு இரநூறு முந்நூறு பேர் படுக்கலாம். ஸோ மேலே பார்த்தீங்கன்னா மேலெல்லாம் ரூமெல்லாம் இருக்குது. ஆமாம், கண்டிப்பாக யாராவது வந்தீங்கன்னாக்கா இங்கே தங்கிட்டு போகலாம். நல்ல வசதி இருக்குது. நல்ல ஒரு பெரிய ஹாலே இருக்குது. இந்த மண்டபத்தோடைய ஸ்டேஜ் மேலே இது ஒரு ரூமு. அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு ரூம் இருக்குது. சரிங்களா? இந்த ரூமுக்கு வந்து சார்ஜ் பண்ணுறாங்க, தௌசண்ட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. வாங்க, உள்ள ரூம் உள்ள என்ன இருக்குது பார்ப்போம். ரூமில் வந்து ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு பத்து பேர்கிட்ட தங்கலாம் ரூம் உள்ள. அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு இடமா இருக்குது. பாத்ரூம் அட்டாச்சு, நல்ல சௌகரியமாக இருக்குங்க. யாராவது வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து தங்கலாங்க, தங்கிட்டு போகலாம். ஹாலும் நல்ல பெரிய இடமா இருக்குது. மேலெல்லாம் வந்து ரூம் இருக்குது. கண்டிப்பாக பண்ணலாங்க, கண்டிப்பாக தங்கிட்டு போகலாம். யாராவது வந்தீங்கன்னா கண்டிப்பாக பயன்படுத்துங்க. ஓகே நண்பர்களே, பார்க்கலாம். பாய், சியோ.